ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறைவனின் பெயர்களை எப்போதாவது துதிப்பவர்களை விட அந்த இறைவனுக்கே சேவை செய்யும் பேறு பெற்றவர்களே அதிர்ஷ்டசாலிங்க. சர்வகாலமும் 14 லோகங்களில் வசிக்கும் உயிர்கள் அனைத்திற்கும் படியளக்கும் தெய்வம் திருமால். அந்த திருமாலிற்கு சேவகர்கள் பலர் இருந்தாலும் பெரிய திருவடினும் கருடாழ்வார்னும் அழைக்கக்கூடிய கருட பகவானே முதன்மை சேவகர், சீடரும் கூட. பெருமாளின் வாகனமாக கருட பகவானுக்குரிய ஒரு சிறப்பான நாள் தான் ஆடி மாதத்தில் வரும் கருட பஞ்சமி. அந்த கருட பஞ்சமி தினத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்ன என்பதை, அதனால் நம்ம பெறும் பலன்கள் என்ன என்பதையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கருட புராணத்தின்படி கத்ருன்னு சொல்லக்கூடிய நாகங்களின் தாய்க்கும் கருட பகவானின் தாயான வினதைக்கும் ஏற்பட்ட சவாலில் வினதை தோத்துடுறாங்க. கத்ருவுக்கு அடிமையாக சேவகம் செய்யும் நிலை அவங்களுக்கு வருது. பாம்புகளோட தாயான கத்ரு கருடனின் தாயான வினதைய ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துகிறாங்க. கருடனுக்கு இதனால பாம்புகள் மீது மிகுந்த கோபமும் வெறுப்பும் வருது. தன்னோட தாயை அடிமைத்தனமாக இருக்காங்க, அதை அந்த அடிமைத்தனத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக கருட பகவான் கத்ருவிடம் போயிட்டு தனது தாயை விடுவிக்குமாறு சொல்கிறாங்க. அதற்கு கத்ரு, தேவலோகத்தில் இந்திரன் வச்சிருக்கக்கூடிய இரவா வரம் தரும் அமிர்த நிறைந்த கலசத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தீனாக்கா உன்னுடைய தாயை நான் விடுவிப்பதா சொல்கிறாங்க. அதை ஏற்ற கருட பகவான் தன்னுடைய பலம் பொருந்திய சிறகால பறந்து இந்திரலோகம் போகிறாரு. இந்திரன்டேந்து அந்த அமிர்த கலசத்தை கவர்ந்து கொண்டு வராரு. கத்ருவிட்ட கொடுக்குறாரு. கத்ருவும் கருடனின் தாயான வினதைய விடுதலை செய்கிறாங்க. இரவா வரமளிக்கும் அந்த தேவாமிர்தத்தை கருடன் எடுத்துட்டு வந்தாலும் அதிலிருந்து ஒரு சொட்டை கூட தான் அருந்தாம தன்னோட தாய் விடுதலை அடைவதற்காக அதை கத்ருட்ட கொடுத்தாரு. கருடனின் இந்த ஒரு மனோதிடத்தையும் பராக்கிரமத்தையும் கண்டு வியந்த மகாவிஷ்ணு உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கருடன்ட்ட கேட்குறாங்க. அதற்கு கருட பகவான், மகாவிஷ்ணுவான தங்களுக்கு நான் வாகனமாக இருக்கும் பாக்கியம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. மகாவிஷ்ணுவும் சரின்ட்டு அந்த வரத்தை கொடுத்துறாரு. அன்னையிலேருந்து திருமாலோட வாகனமாக கருட பகவான் வலம் வந்துட்டு இருக்காங்க. கருட பஞ்சமி அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு போங்க. கருட பகவான் சந்நிதியில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடணும். முடிந்தால் கருடன் பகவானுக்குரிய மந்திரத்தை 9லேருந்து 27 முறை சொல்லி துதித்து வணங்குறது நல்லது. அதுக்கப்புறம் பெருமாளையும் தாயாரையும் வணங்கி கோவிலை 3 முறை வலம் வந்து வீடு திரும்பலாம். கருட பஞ்சமி தினத்தில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு கருடாழ்வாரையும் பெருமாளையும் வழிபடுறவங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கிற நாக சர்ப்ப தோஷங்களோட தீவிரத்தன்மை குறைஞ்சு நல்ல பலன் கிடைக்கும்.
வீட்டில் விஷப்பாம்பு, பூச்சி இதெல்லாம் நுழையாமல் தடுக்கும். கண் திருஷ்டிகள், அந்த துஷ்ட சக்தியோட பாதிப்பும் நமக்கு வராது. நம்முடைய வாழ்க்கை நிறைவாக இருக்கும். நமக்கு செல்வ செழிப்பு, புகழ் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். உடலில் விஷப்பொருட்களால் ஏற்படக்கூடிய நோய் பாதிப்புகள் நீங்கி உடல் பழைய நிலையை அடையும். எதையும் சாதிக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் மனோதிடமும் நமக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த கருட பஞ்சமி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 29, 29/7/2025 வருகிற செவ்வாய்க்கிழமை அன்று இந்த கருட பஞ்சமி வருது. இந்த நாளில் தான் நாக பஞ்சமியும் அனுஷ்டிக்கப்படுது. தன்னோட தாயை கொடுமைப்படுத்திய இந்த நாகங்களை தொடர்ந்து கருடன் கொண்டுகிட்டே வந்திருக்காரு. அசாத்திய பலம் கொண்ட கருடனால நாகங்கள் இனமே அழியும் அப்படிங்கிற ஒரு ஆபத்து வருது. அதனால மும்மூர்த்திகளில் சிவன் நாகத்தை வந்து தன்னுடைய ஆபரணமாக எடுத்து கழுத்தில் போட்டுக்கிறாங்க. ஆதிசேஷனை பெருமாள் தன்னுடைய படுக்கையாக மாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் கருடனும் நாகங்களை கொல்வதை நிறுத்திட்டாரு. இந்த நிகழ்வுகளின் அடிப்படையில் கருடனை வழிபடுறது நாக தோஷத்திலிருந்து விமோச்சனம் தரும். ஜாதகத்தில் உள்ள நாகதோஷம் அதனுடைய அந்த தாக்கங்கள்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். கருடனை போல பிள்ளை வேண்டும் அப்படின்னு பெண்கள் கருட பஞ்சமி அன்னைக்கு விரதம் இருந்து கருட பூஜை செய்வாங்க. கருட பஞ்சமி நாளில் மகாவிஷ்ணுவை நம்ம கண்டிப்பாக வழிபடணும். செவ்வாய்க்கிழமை என்று மறக்காமல் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கருடாழ்வாரையும் பெருமாளையும் தாயாரையும் நம்ம வணங்கும் பொழுது 16 வித செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த நாளில் மறக்காமல் கருடாழ்வாரையும் பெருமாளையும் தாயாரையும் வணங்குங்க. 16 வித செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாக பஞ்சமி. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தின் சுக்லபட்சத்தின் 5ஆம் நாள், அதாவது வளர்ப்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு வரும். 2025ஆம் ஆண்டு நாகப்பஞ்சமி ஜூலை 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கருட பஞ்சமி நாளில் தான் இந்த நாகப்பஞ்சமி வருது. செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. புராணங்கள் பல்வேறு கதைகளில் நாகங்கள் பல தெய்வங்களுக்கு ஆபரணமாகவும் வாகனமாகவும் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஜாதகத்தில் ராகு கேது 2 கிரகங்களும் சர்ப்ப கிரகங்கள். இதனால் கால சர்ப்ப தோஷம், நாகதோஷம் ஏற்படும். நாகப்பஞ்சமி அன்னைக்கு விரதம் இருந்து நாகங்களை வழிபடுறது, நாகங்களை அணிகலனா வாகனமாக வச்சிருக்கக்கூடிய கடவுளை வழிபடுவது நம்முடைய தோஷங்களை போக்க உதவும். நாகப்பஞ்சமி அன்னைக்கு நாகங்களுக்கு பூஜை செய்வது, பால் அபிஷேகம் செய்வது நாகதோஷம் போக்குறதுக்கு நமக்கு உதவும். ஜோதிட சாஸ்திரத்துல கோவில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள நாகங்களின் சிலைக்கு நம்ம பூஜை செய்து அபிஷேகம் செய்யலாம். நாகங்களுக்கு அபிஷேகம் செய்ய முடியலேனாலும் கூட புற்று இருக்கும் அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வழக்கம் போல புற்றுக்கு பால் ஊற்றி தேங்காய், மஞ்சள், வெற்றிலைப்பாக்கு, கற்பூரம் வைத்து நம்ம பூஜை செய்யலாம். ராகு காலத்துல நாக பஞ்சமி பூஜை செய்வதுங்கிறது விசேஷமானது.
2025 நாக பஞ்சமி திதி வந்து நாள் முழுவதும் இருக்குது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு சௌகரியமான நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு விளக்கேற்றி நீங்கள் வழிபடலாம். நாளைய தினம் நாக சதுர்த்தி, நாளைக்கு நாக பஞ்சமி, கருட பஞ்சமி, இப்படி இந்த ரெண்டு நாளும் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை ரொம்ப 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 விசேஷமானது. அம்மன் கோவிலில் நடக்கக்கூடிய அனைத்து பூஜைகளையும் கலந்துக்கோங்க. அப்படி வந்து எங்களால் கோவில் போக முடியல, இதெல்லாம் கலந்துக்க முடியல, ஏன்னா வேலை நிமித்தமாக இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே கூட மனதார நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு நாளைய தினம் ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி வீட்டிலேயே வணங்கிக்கோங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமையும் நாக பஞ்சமி, கருட பஞ்சமி வீட்டிலேயே மனதார வணங்கிக்கோங்க. முடிஞ்சவங்க கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முடியாதவங்க வீட்டிலேயே நீங்கள் வழிபடுங்க. மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நிச்சயமாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.